இந்த வெற்றியையும் காங்கிரசினுடைய வீழ்ச்சியையும், அதாவது இந்தியா கூட்டணியுடைய வீழ்ச்சியையும் நீங்க எப்படி பார்க்குறீங்க? காங்கிரஸ் எங்கே சறுக்கி இருக்கிறது? பாஜக கூட்டணி இந்த அளவிற்கு ஒரு பெரிய வெற்றியை பெறுவதற்கு எது காரணமாக இருந்திருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இது என்டிஏ சைட்ல இருந்து பார்க்கும்போது அவங்க பண்ணின பெரிய ஸ்ட்ராட்டஜிக் மூவ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராம்விலாஸ் பாஸ்வானுடைய ஜன்லோக் சக்தியை வந்து அவங்க என்டிஏக்குள்ளார கொண்டு வந்தது.
ம்
போன தடவை அவங்க 134 தொகுதி நின்று 5.66% வாங்குறாங்க. பெரும்பாலும் அவங்க எதிர்த்து நின்னது வந்து பார்த்தீங்கன்னா ஜனதாதள் யுனைடெட் எகென்ஸ்டா தான் நிற்கிறாங்க.
ம்
அதோட ராஷ்டிரிய லோக் மோர்ச்சான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 104 இடத்துல தனியா நிற்கிறாங்க. அவங்க ஒரு 1.77% வாக்கு வாங்குறாங்க. இந்த ரெண்டு பேர்த்தையும் வந்து இவங்க இந்த என்டிஏக்குள்ளார கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா சற்று ஏறக்குறைய ஒரு 7.5 லட்சம் 7.5% வாக்கு வங்கியை வந்து என்டிஏ கூட்டுறாங்க.
ம் ம்
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, போன எலெக்ஷன்ல என்டிஏக்கும் மகாகத்பண்டுக்கும் உண்டான வாக்கு வித்தியாசம் எவ்வளவுன்னா 0.03% தான்.
ஓகே. ம்
0.3% இல்ல, 0.03%.
0.03. ம்
அந்த குறுகிய வாக்கு வித்தியாசத்துல வந்து ரொம்ப 125 சீட் இவங்க அடிக்கிறாங்க, அவங்க 110 சீட் அடிக்கிறாங்க.
ம்
பட் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரோல எல்லாம் வந்து இருந்தா ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பார்ட்டியை உள்ளார கொண்டு வராங்க.
ம்
இப்ப விஜய் கிருஷ்ணா சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த விகாஷீல் இன்சான் பார்ட்டி விஐபிங்கிற பார்ட்டி வந்து அவங்க துணை முதல்வர் கொடுக்கறனால அங்க பேராசைப்பட்டு அந்த பக்கம் போனாங்க. அவங்க வாங்கியிருந்த வாக்கு சதவீதம் வந்து 1.52 2020ல.
ம் ம்
அப்போ 7.5% வந்து இவங்க உள்ளார கொண்டு வராங்க, 1.5% வெளியே போகுது. நெட் டு நெட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 6% வந்து வாக்கு வித்தியாசத்தை எலெக்ஷனுக்கு முன்னாடியே என்டிஏ வந்து கார்னர் பண்றாங்க. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்
அடுத்தது காங்கிரஸ் சைட்ல இருந்து என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா, அந்த ஓட்சோரியினுடைய ஊர்வலத்தை வந்து அருமையா ராகுல் காந்தி வந்து கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணாரு. நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட இங்கிருந்து போய் ஒரு பெரிய புயலெல்லாம் கிளப்பிட்டு வந்தாரு. அங்க போய் பெரிய பேராதரவை எல்லாம் திரட்டிட்டு வந்தாரு.
ம்
ஆனா வந்து செப்டம்பர் 1ஆம் தேதியோட அந்த யாத்திரை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் செப்டம்பர் மாசத்திலையும் ராகுல் காந்தியை காணோம், அக்டோபர் மாசத்திலையும் ராகுல் காந்தியை காணோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா ராகுல் மிஸ்ஸிங்கிறதே கேம்பெயினா மாறிடுச்சு.
ம் ம்
அப்போ ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்த ராகுல் காந்தி என்ன காரணம்னு தெரியல. ஆனா அப்பட்டமான தெரிஞ்சது என்னன்னா, அவங்களுக்கு அந்த அலையன்ஸ்ல பெரிய அளவுக்கு ஹாப்பினஸ் இல்லை.
அதிருப்தி இருக்கு.
ஆர்ஜேடிக்கும் வந்து காங்கிரஸ்க்கு வந்து சீட்டு கொடுத்ததுல 61 சீட்டு கொடுத்ததுல உடன்பாடு இல்லை.
ம்
இப்ப ஆர்ஜேடி நினைக்கும் பாருங்க, இப்ப நீங்க அவ்வளவு சண்டை போட்டு 61 வாங்குனீங்களே, இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்க பாருங்க அப்படின்னு கேட்பாங்க. காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா அதனால என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னாக்கா, இந்த ஓட் டிரான்ஸ்பர் வந்து ரெண்டு பேர்த்தினுடைய ஓட் டிரான்ஸ்பரும் ஆர்ஜேடிதும் காங்கிரஸ்க்கு போகல, காங்கிரஸும் ஆர்ஜேடிக்கு போகல.
ம் ம்
அவங்க வந்து இன்டர்னல் வந்து fighting between the internal parties மாறினால தான் இது பெரிய ஸ்வீப்பா மாறுது. ஏன்னா இது பாரதிய ஜனதாக்கு கூட இது வந்து ஒரு ஹியூஜ் சர்ப்ரைஸ் தான். தோ 2010ல வந்து அவங்க 206 சீட்டு இதே வந்து என்டிஏ வந்து 2010ல இதே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. பட் இருந்தாலும் இப்ப வந்து ஐயா மோடி அவர்களே எதிர்பார்த்தது என்னன்னா ஒரு 160 சீட்டு வரும். அதிகபட்சமா வந்து அவங்க பாரதிய ஜனதா சைட்ல எதிர்பார்த்ததே அரௌண்ட் 160, 140 to 160, highest லெவல்ல 160ங்கிறது.
கருத்து கணிப்புகள் கூட அப்படிதான் வந்திருந்தது.
ஆனா இவங்க ஆமா இவங்களுக்குள்ளார இந்த காங்கிரஸ் ஆர்ஜேடிக்கு உண்டான ஒரு பெரிய மோதல்ல ஓட் டிரான்ஸ்பர் நடக்கல. ரெண்டாவது, இவங்க வந்து கேம்பெயின் நடத்தினாங்க. அந்த நமக்கு வேற அந்த ஹிந்தி வார்த்தை வேற வரமாட்டேங்குது. அதாவது ஓட்சோர் அண்ட் கட்டி சோதுன்னு சொல்லிட்டு
ஓட்சோரி.
ம்
அவங்க வந்து அந்த கேம்பெயின் ரன் பண்ணாங்க. கடைசியில அந்த காப்ஷனே எப்படி மாறிடுச்சுன்னா இவங்களுக்கு டிக்கெட் சோர் கட்டி சோதுன்னு மாறிடுச்சு. இந்த காங்கிரஸ்ல வந்து அந்த மாநில தலைமை இருக்கு பாத்தீங்களா, இந்த 61 சீட் அவங்க அலாட் பண்றதுல பயங்கரமா அவங்க காங்கிரஸ்காரங்களே சொல்லிட்டாங்க இது வந்து டிக்கெட் சோர். அந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் வந்து சரியான முறையில வந்து இது சீட்டை சரியான ஆட்களுக்கு வேட்பாளர்களை பார்த்து சரியா கொடுக்கல.
ம்
அதுலயே பெரிய சீட்டு ஒதுக்குறதுலயே மாநில காங்கிரஸ் தலைமை வந்து பெரிய தில்லுமுள்ளு பண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த காங்கிரஸ் கட்சிக்குள்ளாரி ஏகப்பட்ட ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள். அப்போ கூட்டணி கட்சிகளுக்குள்ளாரையும் முரண்பாடு, காங்கிரஸ் உள்கட்சிக்குள்ளாரையும் முரண்பாடு இருந்தனால இந்த ஓட் டிரான்ஸ்பர் வந்து பெரிய அளவுக்கு நடக்கல. அதோட இப்ப நம்ம இங்க தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா திராவிட மாடலை எல்லாருமே காப்பி அடிச்சிட்டு இருக்காங்கன்னு ரொம்ப அதீதமா சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்
அவங்க மாடலை யாரு காப்பி அடிச்சாங்களோ இல்லையோ, பீகார் வந்து பெரிய அளவுக்கு காப்பி அடிச்சாங்க. இப்ப கூட சமீபமா டிஎம்கே 75ல பேசும்போது ஐயா ஸ்டாலின் பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு பாருங்க, இப்ப நாளான்னைக்கு ஜெயிக்க போற தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சரா வரப்போறவர்னு கூட ரொம்ப அறிமுகப்படுத்தினார். அந்த டிஎம்கே 75ல அவர் பேசும்போது என்ன காப்பி பண்ணாங்கன்னா, திமுக இங்க நிறைவேற்றுறதுக்கே வாய்ப்பில்லாத வாக்குறுதி எல்லாம் கொடுத்து 505 வாக்குறுதியை கொடுத்து அதுல வெறும் 66 வாக்குறுதி, அதாவது வெறும் 13% மட்டும்தான் வாக்குறுதியை நிறைவேற்றி. ஏன்னா இன்னைக்கு ஸ்கூல்ல படிச்ச ஒரு பையன் பாஸ் பண்ணோம்னா கூட மினிமம் 35 மார்க் எடுக்கணும். ஆனா 13% வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றி ஒரு ஃபெயிலா போன திராவிட மாடலை காப்பி அடிச்சு இந்த ஆர்ஜேடி அண்ட் மகா கத்பந்தன் என்ன பண்ணுனாங்கன்னா பொய்யா அவிழ்த்து விட்டாங்க. அதாவது உங்களுக்கு சளைச்சவங்க நாங்க இல்ல சார், நீங்க என்ன திராவிட மாடல் 2.0 கொடுக்கறது, நாங்க திராவிட மாடல் 10.0 கொடுக்குறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துக்கு ஒரு வேலை வாய்ப்பு. இது ரொம்ப உன்னிப்பா நேயர்களும் கவனிக்கணும். இப்ப விஜய் கிருஷ்ணா கொடுக்கும்போது சொன்னாரு, இல்ல இல்ல எல்லாருமே வந்து எக்கனாமிஸ்ட் கிட்ட பெரிய பெரிய ஆளுங்க கிட்ட எல்லாம் கலந்துரையாடி தான் இந்த இதே கொடுத்தாங்க. நான் ஒரு சிம்பிள் லாஜிக் சொல்றேன். அதாவது இன்னைக்கு வந்து பீகாரினுடைய மக்கள் தொகை வந்து 13 கோடி. குடும்பத்துக்கு 4 பேருன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 3 கோடியே 25 லட்சம் குடும்பங்கள். இவங்க இந்த ஜீவிகா தீதிக்கே வந்து என்ன வாக்குறுதி கொடுத்திருந்தாங்கன்னா மாசத்துக்கு 35,000 ரூபாய் உங்களுக்கு பர்மனன்ட் பண்ணி சம்பளம் கொடுப்பேன்னாங்க.
சரி, அவங்களுக்கு தான் 30,000னா கூட இவங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு அதுக்கு கீழே கொடுக்க முடியாது. 30,000 ரூபாய்னு வச்சீங்கன்னா 3.25 கோடிக்கு எவ்வளவு தெரியுங்களா நண்பரே நாகப்பன்?
சொல்லுங்க சொல்லுங்க.
11,70,000 கோடி ஒரு வருஷத்துக்கு. எவ்வளோ?
11,70,000 கோடி,
11,70,000 கோடி. சூப்பர். ஆனா பீகாருடைய பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? மார்ச் 2025 பீகார் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது பீகார் மாநிலத்தினுடைய பட்ஜெட் 3,17,000 கோடி.
4 மடங்கு அதிகமா இருக்கு.
பட்ஜெட்டே மொத்தம் சட்டியில இருக்கிறதே 3,17,000 கோடி தான். அகப்பையில எப்படி வெறும் சம்பளத்துக்கு மட்டும் 11,70,000 கோடி வரும்?
ம்
அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு பொய் வாக்குறுதி இல்லையா? அதாவது ஒரு சினிமால தான் வரும், அதாவது ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனுடைய ஆசையை தூண்டணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு நம்பக்கூடிய ஆசையா கொடுத்திருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல.
ம்
இதுக்கு வந்து எந்த விதமான ஒரு பினான்சியல் நாலேஜ் இருக்கக்கூடிய ஆளும் தேவையில்லை. நமக்கு சிம்பிள் கால்குலேட்டர் போதும். ஏப்பா நீ மொத்த உன்னுடைய மாநிலத்தினுடைய பட்ஜெட்டே 3,17,000 கோடி இருக்கும்போது வெறும் அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பளம் எப்படி 11,70,000 கோடி கொடுப்ப?
ம்
மீதிக்கெல்லாம் எங்க போறது? அதுவும் இல்லாம இந்த வேலை வாய்ப்பு எத்தனை நாள்ல? ஆட்சிக்கு வந்த 20வது நாள்ல. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. ஆட்சிக்கு வந்து 20 நாள். Old pension scheme, free electricity, okay, அதெல்லாம் கூட விட்டுருங்க. அப்போ என்ன ஒரு மக்களை வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க? அப்ப எதை சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்களா?
மக்கள் இதை நம்பல, அதுதான் விஷயமா இருக்கு.
அதாவது சிலரை சில நாள் ஏமாத்தலாம், பலரை பல நாள் ஏமாத்தலாம், எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாத்த முடியாதுங்கிறது இதுக்கு வந்து ஒரு பெரிய உதாரணம். வாக்குறுதியை மட்டும் பார்த்து ஏமாந்து வாக்களிக்கக்கூடிய கூட்டம் குறைஞ்சுகிட்டு வருது. அதுக்கு ஒரு முன்னுதாரணமா இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய இந்த வாக்குறுதி நிறைவேற்ற. ஏன்னா எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாம 98% நாங்க வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோன்னு இங்க தமிழக அமைச்சர் பெருமக்கள் சொன்னாங்க. அப்ப 505 பெருக்கல் 98னா எவ்வளோ? 497. அப்ப என்ன, ஒண்ணு 8 வாக்குறுதி தான் நிறைவேற்றலையா? அப்போ எவ்வளவு பெரிய பொய்களை வந்துங்க நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த திராவிட மாடலை வந்து அவரு காப்பி அடிக்கணும்னு பார்த்து ரொம்ப வந்து இன்னைக்கு பெரிய பரிதாபமான நிலையில உட்கார்ந்து இருக்காங்க. எனக்கு விஜய் கிருஷ்ணாவுடைய பேச்சு ரொம்ப பிடிக்கும், எப்பயுமே ரொம்ப தரவுகளோட பேசுவார். ஆனா இன்னைக்கே அவர் வந்து ரொம்ப மென்னு முழுங்க அது இது இப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாவம் அவரை வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியும் இந்த ஆர்ஜேடி மகாகத்பன் கூட்டணியும் தள்ளி இருக்கு.